ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். லோ பட்ஜெட்டில் நமக்கு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2 BHK with வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிப்பாட்டுற மாதிரி முன்னாடி கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடு விற்பனை வந்துருக்குங்க. இபி கனெக்ஷன் வந்து எல்லா கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோ போய் இந்த வீடியோட ஃபுல் வீடியோ பார்த்து வச்சுக்கலாங்க. வீடியோ போகும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நமக்கு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2 BHK connect பண்ணியிருக்காங்க. 10க்கு 14 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி முனையில் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. சால்ட் வாட்டர் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைச்சிருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக வந்து கோயம்புத்தூர் கணேசபுரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நமக்கு அவுட்டரில் வந்து அவுட்டர் செட் கொடுத்துருக்காங்க. மேலே வீடு கட்டுற மாதிரி கட்டிக்கலாங்க. ஆர்சி பில்டிங் தான் கட்டியிருக்காங்க. முன்னாடி ஃபுல்லாக இடம் விட்டுருக்காங்க, கார் நிப்பாட்டிருக்குங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூமுக்கு கொடுத்துருக்காங்க. லெட்ரின் பாத்ரூம் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. மோட்டர்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நல்ல தண்ணி குடிநீர் இருக்குங்க. அதே மாதிரி சால்ட் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் நமக்கு 35 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த விலைக்கு சுற்று வட்டாரத்தில் வீடே கிடையாதுங்க. இந்த கிளாசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் கிளாசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. நல்ல தரமான இடங்க, தரமான வீடுங்க. ஒரு குடும்பம் நல்லா வசிக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் போட்டுருங்க. இந்த வீடியோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறேங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வீடு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. கிடைக்கிற வீடு வந்து டக்கு டக்குன்னு சேல் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.